ஆகாஷ்வாணி.
நேயர்களே, மத்திய அரசின் பதினோரு ஆண்டுகளின் சாதனைகள், உலக அளவில் வளர்ந்து வரும் இந்தியாவின் நிலை குறித்த நேர்காணல். பங்கேற்போர் திரு ஆர் சாமிநாதன், வெளியுறவுத்துறையின் முன்னாள் செயலர். உடன் உரையாடுபவர் எமது சிறப்பு செய்தியாளர் ஜாய் ஆண்டவன்.
வணக்கம் நேயர்களே, இன்று மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மத்திய அரசு பதவியேற்ற பதினோரு ஆண்டுகளில் இந்தியாவின் வளர்ச்சியை உலக நாடுகள் வியந்து பார்க்கின்றன. இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நூறு லட்சம் கோடி என்ற இலக்குடன் வளர்ச்சியடைந்த நாடாக உருவெடுக்கும் நோக்கில் அரசு பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஆறு புள்ளி நாலு சதவீதமாகும் என்று உலக வங்கி தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டுக்கான நேரடி அந்நிய முதலீடுகள் எட்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் அளவிற்கு உள்ளதாக அரசு கூறியுள்ளது. உலக சந்தையில் இந்திய விண்வெளி திட்டங்கள் இரண்டு சதவீதம் வகிப்பதாகவும் அடுத்த ஐந்து ஆண்டுகள் இது நாலாயிரத்தி நாலு நானூறு கோடி அமெரிக்க டாலர் அளவிற்கு உயரும் என்றும் அரசு தெரிவித்துள்ளது. இது குறித்து நம்மிடையே பேசுவதற்காக இந்திய வெளியுறவு அமைச்சகத்தின் பல்வேறு முக்கிய பதவிகளை வகித்து தற்போது சர்வதேச அமைப்புகளில் பணியாற்றி வரும் திரு ஆர் சுவாமிநாதன். அவர் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் முன்னாள் செயலராகவும் பதவி வகித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு முதல் வெளியுறவுத்துறை அமைச்சக அதிகாரியாக பணியாற்ற தொடங்கிய அவர் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சர்வதேச அணுசக்தி முகமையின் விருது பெற்றவர். அமைதிக்கான நோபல் பரிசு தேர்வு குழுவிலும் அவர் இடம்பெற்றார். ஆஸ்திரியா, மாண்டினெக்ரோ, ஈஜிப்ட், அரபு நாடுகளின் இந்திய தூதராகவும் அணுசக்தி துறையின் செயலராகவும் அவர் செயல்பட்டார். அவரை நமது நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறோம். சார் வணக்கம் சார்.
ஆ, வணக்கம் வணக்கம். மு- முதல்ல உங்க செம்மொழி வானொலி நிலையத்திற்கும் உங்கள் அனைத்து நேயர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். நீங்க இந்தியா எவ்வளவு நல்லா வளருதுங்கிறத பத்தி சொன்னீங்க. அதுக்கு நிறைய பல காரணங்கள் இருக்கு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு நாட்டுடைய, அதாவது உலக அளவு செல்வாக்குக்கு பல காரணங்கள் இருக்கு. அதுல முக்கியமான காரணங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா பொருளாதார பலம், இராணுவ பலம், ராஜதந்திர சக்தி, அரசியல் செல்வாக்கு, அதை தவிர கலாச்சார பரவல், அதாவது கல்ச்சுரல் இன்ஃப்ளூயன்ஸ். இந்த எல்லா காரணங்களுடைய கூட்டமைப்புனால எந்த ஒரு நாட்டுக்கும் உலக அளவுல செல்வாக்கு இருக்கிறது. நம்ம முதல்ல பார்த்தோம்னாக்க வலிமையான ஆற்றல் மிக்க பொருளாதாரம் உலக அளவு முக்கியத்துவக்கு மிகவும் தேவையான காரணம். வலிமையான ஜிடிபி, அதாவது நீங்க சொன்னீங்க மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதை விட ஜிடிபி பேஸ்ட் ஆன் பிபிபி, அதாவது பர்ச்சேஸ் பவர் பேரிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது வாங்கும் சக்தி சமநிலையின் அடிப்படையில் நம்ம மொத்த உள்நாட்டு உற்பத்தியை கணித்தோம்னாக்க அது அந்த நாட்டுடைய சரியான பொருளாதார எடையை காண்பிக்கும். அந்த விதத்துல நம்ம இந்தியா பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, இப்போதைக்கு நம்முடைய உள்நாட்டு உற்பத்தி நீங்க கோடி கணக்குல சொன்னீங்க, நான் வந்து டாலர் கணக்குல சொல்ல போறேன். அது வந்து நாலு புள்ளி ரெண்டு ட்ரில்லியன் அமெரிக்க டாலராக இருக்கு இப்போதைக்கு. அதே இத நீங்க இப்ப வந்து அந்த அந்த விதத்துல பாத்தீங்கன்னாக்க நம்ம வந்து அமெரிக்கா, சீனா, ஜெர்மனிக்கு அடுத்தபடியாக நாலாவது இடத்துல இருக்கும். அதே டயத்துல நம்ம பிபிபி அடிப்படையில பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், இதே நாலு புள்ளி ரெண்டு ட்ரில்லியன் டாலருங்கிறது பனிரெண்டு ட்ரில்லியன் டாலராக ஆயிடும். அந்த விதத்துல நம்ம கணக்கு பார்த்தோம்னாக்கா நம்ம உலகத்துல மூன்றாவது இடத்துல இருக்கும்.
ஒரு நாடை பொறுத்த வரைக்கும் அது வளர்ச்சி அடையணும்னா அந்த உற்பத்தி அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொன்னீங்க. அ நம்ம வந்து எவ்வளோ தூரத்துக்கு அ மற்ற நாடுகளுக்கு இணையாக நம்ம வளர்ந்துட்டு வரோம் அப்படின்றதையும் நீங்க அழகா சொன்னீங்க. அ இதுல வந்து அ ஒண்ணு அ அதாவது உடன்பாடுகள், அடுத்த நாடுகளோட நம்ம உடன்பாடுகள் செய்யும்போது தான் வந்து அந்த வர்த்தகம் அப் வர்த்தகத்துடைய பெருக்கம் அப்படின்றது வந்து அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ என்னென்ன விதமான வர்த்தகங்கள் நம்ம வந்து ஈடுபட்டுட்டு இருக்கோம் மற்ற நாடுகளோட? இப்போ அ நீங்க வந்து அ அதிகபட்சமா நம்ம இங்க இருந்து அ வர்த்தகத்தை, இந்தியாவுடைய வர்த்தகம் வந்து எதை நம்பி இருக்கு அப்படின்றத பத்தி நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? அதாவது தொழில்நுட்பம் சொல்லலாம், அப்புறம் வந்து மற்ற கச்சா பொருட்கள் சொல்லலாம். நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நம்ம நீங்க வந்து சொல்லணும், நம்ம பல பொருட்களை நம்ம ஏற்றுமதி செய்கிறோம். இந்த மாதிரி தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா லெதர் இதெல்லாம் நம்ம நிறையா செய்கிறோம். இது திருப்பூர் எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, நிறையா டெக்ஸ்டைல்ஸ் இதெல்லாம் பண்ணுறோம். நம்ம நிறைய டெக்ஸ்டைல் மிஷினையும் கால் அதை விட இப்போ உலக அளவில் நம்ம பார்த்தீங்கன்னாக்கா அது ஐடி சர்வீஸ், அது ஒருவருக்கு உலக அளவில் மிக முக்கியமான இடத்துல நம்ம இருப்போம். அதனால தான் நம்மளுடைய கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி செய்யறதுல கொஞ்சம் நம்ம கம்மியா இருப்போம். ஆனா சர்வீசஸ் இருக்கு இல்லையா, அந்த சேவை செய்யற பாடுகள்ல நம்ம நிறையாவே செய்யறோம். அது வந்து இன்னும் நம்மளுக்கு வந்து நம்முடைய முயற்சி எடுத்து செய்துட்டு இருக்கோம். இந்த வர்த்தக ஒப்பந்தத்தை பத்தி நீங்க சொல்லிக்க, நான் அந்த வர்த்தக ஒப்பந்தம் வந்து நம்ம இப்போதைக்கு என்ன பண்ணியிருக்கோம்னாக்கா, நம்ம மிக முக்கிய நாடுகளோடு நம்மளுக்கு ஏற்கனவே வர்த்தக ஒப்பந்தம் இருக்கு. சமீபத்தில் நீங்க பார்த்தீங்கன்னாக்கா நம்ம யூகே, அதாவது ஐக்கிய நாடு யுனைடெட் கிங்டம், யூஏஇ, ஆஸ்திரேலியா இவங்களோட வர்த்தக ஒப்பந்தம் இருக்கு. அப்புறம் இப்போ வந்து நம்ம பார்க்கலாம், நியூஸ்ல நிறைய அடிபட்டுட்டு இருக்கு. நம்மளுக்கு வந்து யூஎஸ் ஓடையோ அப்புறம் இயூவோடையோ நம்ம வர்த்தக ஒப்பந்தம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் முடிஞ்சதுக்கு கூட நம்மளுடைய வர்த்தகம் இன்னும் மிகவும் அதிகமாகும். இன்னும் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கிட்டாங்களே, உலகத்துல ஸ்டாக் மார்க்கெட் இருக்கு இல்லையா, அதாவது பங்குச்சந்தை, உன்னுடைய நாட்டுடைய பங்குச்சந்தை மிகவும் அதிகமாக உள்ளது. இப்போ ஒரு நாடு வந்து முன்னேறுவதற்கு அதுக்கு என்ன ஒரு காரணம்? அதாவது நிறைய முதலீடு செய்ய வேண்டியிருக்கும். அந்த முதலீடு செய்தாதான் அந்த நாடு நல்லபடியாக முன்னேற முடியும். அதே உங்க பார்த்தீங்கன்னாக்க நம்ம எஃப்டிஐன்னு சொல்லுவாங்க, அதாவது ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட். அதை பொறுத்த வரைக்கும் நம்ம போன வருஷத்துல எண்பத்தொரு பில்லியன் டாலர் நம்மளுக்கு வந்து ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் நம்மளுக்கு வந்திருக்கு. அதை தவிர நீங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லுவாங்க, அது இன்னொன்று. அதுல நம்மளுக்கு உலக ஆறாவது இடத்துல இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நம்முடைய நாட்டுல இந்த மாதிரி முதலீடு செய்தாக்க அது எவ்வளவு சுலபமாக எவ்வளவு நன்றாக செய்ய முடியுங்கிறதுக்கு அரசாங்கம் பல முயற்சிகளை எடுத்திருக்கிறது. அதனால்தான் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து நம்முடைய நாட்டுல முதலீடு செய்ய விருப்பப்படுகிறார். மிகவும் முன்னணியில இருப்போம். அதுக்கு பேர் வந்து டிஜிட்டல் நிதித்துறைன்னு சொல்லலாம். அது நீங்க பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து நம்ம எல்லாருமே நமக்கு இப்போ இந்தியால இப்போ நம்ம வந்து நார்மலா இப்போ வந்து கேஷ் யூஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கம்மியாயிடுச்சு. நம்ம இதில் ரொம்ப முக்கியமான சமாச்சாரம் என்ன பண்ணிருக்கோம்னாக்கா, இந்த யுனைடெட் பேமெண்ட்ஸ் இன்டர்ஃபேஸ், அதாவது யூபிஐ, அதுல நம்ம தான் வந்து லீடிங்கா இருப்போம். அது வந்து நம்ம வந்து பல நாடுகள்ல அதை இப்போ அமல்படுத்துறா. சிங்கப்பூர் பல நாடுகள் அதை அமல்படுத்துறாங்க. அதனால அது டிஜிட்டல் சர்வீசஸ்க்கு விவகாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய நாடு மிகவும் முன்னணியில இருக்கு.
நம்ம வந்து டிஜிட்டல் பேமெண்ட்ஸ்ன்றது அந்த காலத்துல கிடையாது. ஸோ இந்த டிஜிட்டல் பேமெண்ட் அப்படின்ற விஷயமே வந்து நம்மள மாதிரி ஒரு நாட்டுக்கு ஒரு பெரிய சவால் தான் முதல்ல. ஏன்னா பொருளாதார சீர்திருத்தத்தை வந்து அவ்வளோ ஈஸியா மக்கள் வந்து ஏத்துக்க மாட்டாங்க. பட் ஆனா அதை வந்து ஓரளவுக்கு பதினோரு ஆண்டுகள்ல வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ இதன் மூலமாக என்ன அளவுக்கு நீங்க அ அந்நிய வருவாய் வந்து அதிகரிச்சிருக்குன்னு நீங்க நினை அ- அதை பத்தி நீங்க ஏதாவது சொல்லணும்னு விரும்புறீங்களா சார்?
இது நீங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த அந்நிய வருவாயை அதாவது நம்ம நாட்டுல நம்ம மிகவும் சுலபமா எல்லாத்தையும் செய்ய முடியும். இப்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க ஒரு கடைக்கு போறீங்க. ஒரு கடைக்கு போகணும்னாக்கா கையில காசு எடுத்து போகணும்னு அவசியமே கிடையாது. அதாவது எல்லாமே டிஜிட்டலா ஆயிடுச்சு. இன்னும் அதுல என்ன முக்கிய காரணம்னாக்கா, டிஜிட்டலா என்ன இருக்கிறதுனால அது யாரு எந்த மாதிரி செலவு போயிறாங்கிறதும் நம்ம சுலபமாக கண்டுகொள்ள முடியும். அதாவது இப்போ வந்துட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி கருப்பு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் கூட மிகவும் குறைவாக இந்த மாதிரி டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ல நீங்க பாத்தீங்கன்னாக்கா நம்ம நாடு இந்த பத்து வருஷங்கள்ல மிகவும் முன்னேறி இருக்கிறது. நம்ம நாட்டுடைய அளவுக்கு அந்த ஒரு டிஜிட்டல் சர்வீஸ் மீதி நாடுகளை கா பாக்குறது மிகவும் அபூர்வம். நீங்க சொல்ல பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய நாட்டிலேயே நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பார்க்கும் பொழுதே இப்ப இந்த நண்பர் ஒருத்தர் நியூசிலாந்துல இருந்து வந்தாரு. அவர் வந்துட்டு இங்க வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டாரோ எனக்கு தான் தெரியும். கடைசியில் அவர் என்கிட்ட என்ன சொன்னார்னாக்கா, எனக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் நீ கேஷ் எடுத்து கொடு, நான் அதை செலவு பண்றேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் இப்போ ஐம்பதாயிரம் ரூபாய் கேஷ் திரும்ப கொடுக்குறேன். அதுக்கு நான் சொன்னேன், கேஷ் எல்லாம் என்னால் எடுத்துக்க முடியாது, நான் இந்த கேஷ் வச்சுக்க என்ன பண்ணுவது? அதாவது அந்த அளவுக்கு நம்மளுக்கு டிஜிட்டல் சர்வீஸுங்கிறது ஒரு ஆழமாக என்பது இடத்தையும் போயிருக்கு. அதுக்கு இன்னைக்கு காரணம் நீங்க பார்த்தீங்கன்னாக்கா, இது நீங்க சொன்ன மாதிரி ஒரு சுலபமா செய்ய முடியிற காரியம் கிடையாது. ஸோ இதுக்கு என்ன தேவைப்படும்? அதாவது பேங்க்குல எல்லாருக்கும் அக்கௌண்ட் இருக்கணும். அதை தவிர நிறையா பேருக்கு வந்து இந்த மொபைல்ல வந்து இந்த ஆப்பும் இருக்கணும். அதே பார்த்தீங்கன்னாக்கா வைஃபை, இந்த டிஜிட்டல் ஃபைவ் ஜி கோங்கி எல்லாம் சொல்றோம் இல்லையா, இவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ஸோ இது எல்லாத்தையுமே கூலி பார்த்ததுனால இந்த பத்து வருஷத்துல நம்மளால இங்க செய்ய முடியும். அதனால தான் நம்ம செய்ய.
அப்புறம் இன்னும் சொல்ல விரும்புறேன்னா, அஃப்கோர்ஸ் நம்ம இன்னொரு விஷயத்தையும் நம்ம யோசிக்கிறோம். நம்ம வந்து இவ்வளவு முன்னேறி இருந்தாலும் சில பழைய சாதனைகள் நம்ம செய்ய வேண்டியிருக்கு. நம்மளுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தி கூட இருந்தா கூட நம்மளுடைய பர் கேபிட்டா இன்கம்னு சொல்லுவாங்க, அதாவது தனி மனித வருமானம்னு பார்த்தீங்கன்னாக்க அது கொஞ்சம் கம்மியா இருக்கு உலக அளவுல. ஆனா நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஒரு இலக்கு இருக்கு இல்லையா, அதை நம்ம கூடி போகும் பொழுது இன்னும் மிகவாக இருக்கும். ஸோ அதுக்கு இந்த அரசாங்கம் நிறைய செயற்பாடுகளை செய்துட்டு வரும். இன்னும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னோவேஷன், அதாவது உன் நாட்டோட பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு இன்னோவேஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதை பொறுத்து இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, உலக அளவுல நம்ம நிறைய இன்னோவேஷன் பண்ணிருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு உலக அளவுல நிறைய ஒத்துழைப்பும் நிறைய இருக்கும். நம்மளுக்கு நம்மளுடைய நாட்டுல இப்போ வந்து ஆர்என்டின்னு சொல்லுவாங்க, ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட். அதோட முதலீடு மீதி நாட்டுல விட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் குறைவா இருக்கும். அப்படி குறைவாக இருந்தா கூட நம்ம தொழில்நுட்பத்தை மிகவும் வேகமாக வளர்த்து வரையும்.
தொழில்நுட்பம் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது ஒரு சாதாரண தொழில்நுட்பத்துல இருந்து ஒரு உயரிய தொழில்நுட்பம். இது வந்து ஏஐ அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரீசெண்ட். ஏன்னா உலக நாடுகள் வந்து இப்பதான் அதை பத்தி வந்து அவங்க நிறைய பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பட் நம்மள மாதிரி ஒரு ஆசியாவுல நம்ம முக்கியமான இடத்துல இருக்கிறோம். ஆசிய பசிபிக் மண்டலத்துல இந்தியாவோட நிலை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் முக்கியமானதாக இருக்கிறதுனால நம்முடைய பொருளாதாரமும் நம்முடைய தொழில்நுட்பமும் எல்லாத்துக்கும் இணையாக, அதாவது அவங்களுக்கு சரியா வந்து நம்ம வளர்ச்சி அடைஞ்சிட்டு வரோம் இல்ல சார். அந்த ஏஐ தொழில்நுட்பம் அப்படிங்கிறது வந்து இனிமே எதிர்காலம் வந்து அதுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த பழைய தொழில்நுட்பத்தையும் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ புது தொழில்நுட்பத்தையும் நம்ம வந்து அதை ரொம்ப பரவலாக்கிட்டு வரோம். ஸோ அதை பத்தி சொல்லுங்க சார் நீங்க.
அதாவது சி இது ஏஐ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது இந்த மாதிரி சேனை மதிப்பு ரொம்ப மிகவும் அதிகமாக போய்விட்டால் அப்புறம் வந்து மனிதனுக்கு செய்வதற்கு என்ன இருக்கும், மனிதனுடைய தொழில் செய்வதற்கு அவரது வாய்ப்புகள் இருக்குமா, இந்த மாதிரி நிறைய சந்தேகங்களும் வந்து நீங்க பார்த்தீங்கன்னாக்கா. ஆனா எப்படின்னாக்கா இப்போ வந்து இதே சந்தேகம் நீங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த கணனி, அதாவது கம்ப்யூட்டர் வரும்பொழுதும் இந்த சந்தேகம் பல யூத்த. ஆனா இப்போதைக்கு நம்ம யாராவது கம்ப்யூட்டர் பத்தி ஏதாவது தப்பா நினைக்கிறோமா? கிடையவே கிடையாது. அதே மாதிரி இந்த செயற்கை நுண்ணறிவையும் நம்ம நல்லா பயன்படுத்தினோம்னாக்கா, இன்ஃபேக்ட் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமது பிரதம மந்திரி வந்து பாரிசுக்கு போயிருந்த பொழுது சமிட் ஒன்று நடந்தது, செயற்கை நுண்ணறிவு. ஸோ அதை எந்த விதத்துல நம்ம செய்து போறோங்கிறது நாடுகளுடைய கூட்டமைப்புல நம்ம வந்து ஒரு முடிவெடு. ஸோ நம்ம நம்ம வந்து அது நீங்க பார்த்தீங்கன்னாக்கா அந்த செயற்கை உணர்வுல உலகத்துல நம்ம ஒரு பெரிய மூமெட்டியாக இருந்துட்டு வரோம். அதுக்கு என்ன காரணம் நீங்க பார்த்தீங்கன்னா கூட, அதுக்கு முக்கிய காரணம் வந்து நம்மளுடைய மனித பலம். நம்முடைய நாட்டை நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய சராசரி வயது நம்முடைய மக்கள் தொகையில இருபத்தெட்டு வயசு தான். பிற நாடுகள் பார்க்கும் பொழுது இது நம்முடைய நாடு மிக இளமையான நாடு. இளமையாக இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னாக்க, இந்த மாதிரி செயற்கை நுண்ணறிவு, இந்த பல புதிய உயரிய தொழில்நுட்பங்களை நம்ம மிகவும் சுலபமாக நம்ம கற்றுக்கொள்ள முடிகிறது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மட்டும் இல்லை, நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பயோடெக்னாலஜி, அதாவது உயிரிய தொழில்நுட்பம்னு சொல்லுவாங்க, அதுவும் மிக உயரிய தொழில்முறை, அதனையும் நம்ம வந்து மிகவும் நன்றாக செய்கிறது. அப்புறம் இன்னும் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உலகத்துல இந்த மருந்து இருக்கு இல்லையா, ஃபார்மசிட்டிக்கல்னு சொல்லுவாங்க, அது வந்து நம்ம மிகப்பெரிய அளவுல நம்ம தயாரிக்க. அதை தவிர இந்த தடுப்பூசி இப்போ இந்தியா வந்து தயாரிக்கிறது முதல்ல முதல் நாடாச்சு உலகத்துல. அதாவது உலகத்துல ஒரு முப்பத்தஞ்சு விழுக்காடு நம்மளே செய்யணும். ஸோ இப்போதைக்கு கொரோனா விடுங்க, அதை டைச்சே பண்ணோம். இதை தவிர நிறைய தடுப்பூசி இருக்கு இல்லையா, அதை நம்ம நிறையவே தயாரித்து உலகத்துக்கு செய்வோம். அதாவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம உலகத்துடைய சுகாதாரத்துக்காக மேம்படுத்த நாம் ரொம்ப முக்கியமான நாடா அதை எல்லாருமே விரும்புறாங்க. நம்முடைய மருந்துகள் எல்லாம் எங்க போனாலும் நன்றாவது ஏஎஸ்சி.
ரொம்ப நன்றி சார். நீங்க வந்து உங்க அலுவல்கள் மத்தியில அ எங்க நேயர்களோட, நீங்க டெல்லியில இருந்தாலுமே வந்து தமிழ் நேயர்களோட பேசணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப விருப்பப்பட்டீங்க. உங்களுடைய கருத்துக்கள் வந்து ரொம்ப முக்கியமா, எல்லா தரப்பு பத்தியும் நீங்க அழகா பேசுனீங்க. அதுக்காக so All India Radio Chennai மூலமாக உங்களுக்கு ரொம்ப நன்றியை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி சார்.
என்னை பொறுத்த வரைக்கும் சென்னை வானொலி நிலையத்திற்கும் உங்களுக்கும் உங்கள் நேயர்களுக்கும் என்னோட நன்றி.
மத்திய அரசின் பதினோரு ஆண்டுகளின் சாதனைகள், உலக அளவில் வளர்ந்து வரும் இந்தியாவின் நிலை குறித்த நேர்காணலின் முதல் பாகம். பங்கேற்றவர் திரு ஆர் சாமிநாதன், வெளியுறவுத்துறையின் முன்னாள் செயலர். உடன் உரையாடியவர் எமது சிறப்பு செய்தியாளர் ஜாய் ஆண்டவன்.